சாட்டை மீண்டும் தவெகவினரை போட்டு பொளந்திருக்காரு. சமீபத்தில் விஜய் அவர்களுடைய விசில் சின்னம் பற்றி சாட்டை வந்து ஒரு வீடியோவில் பேசியிருந்தார். விசிலுக்கு வந்து தமிழில் Madakku oothi அப்படின்னு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு வைரல் ஆகிட்டு இருந்தது இல்லையா, அது பற்றி பேசியிருந்தார். அதுக்கு ஃபெலிக்ஸ் வந்து அவர் ஒரு பதில் வீடியோ போட்டிருந்தார். எப்படி இப்படி பொதுத்தளத்தில் இப்படி பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறதுக்கே இதெல்லாம் கூச்சமாக இருக்கும், ஆனால் இப்படி பொதுவெளியில் அவங்க பாட்டுக்கு பேசுகிறாங்க, நாளைக்கு அவங்க பொண்ணோ பையனோ இதை பார்ப்பாங்க, அவங்க குடும்பத்தினர் பார்ப்பாங்க, அக்கா தங்கச்சி பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் இதை பற்றி என்ன நினைப்பாங்க, கூச்சமே இல்லாமல் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு இவர் வந்து பேசியிருந்தார் ஃபெலிக்ஸ் சாட்டைக்கு பதில் சொல்லும் விதமாக. இப்போ சாட்டை இன்னொரு வீடியோவை தூக்கிட்டு வந்துட்டார். லியோ படத்தில் விஜய் ஒரு டைலாக் பேசுவார் த்ரிஷா கிட்ட. அந்த டைலாக்கை நம்ம சொல்ல முடியாது, அதை சாட்டையும் சொல்கிறார், மியூட் பண்ணியிருக்காரு. அதை ஃபெலிக்ஸும் அவங்க பையனும் பேசி தளபதி இப்படி பேசியிருக்காரே அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
லியோன்னு ஒரு படம் வந்துச்சே, ஏதோ ஒரு என்ன மாதிரி இருக்கான் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விஜய் பதிவு பண்ணாரு. அவன் அப்படிங்கிற வார்த்தையை ரெட்பிக்ஸ் பெலிக்ஸும் அவர் மகன் உட்கார்ந்து மகன் என்றால் என்ன, ஏன் thalapathy vijay இப்படி சொன்னாரு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவீங்களா?